வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். பாஜக பிரமுகர் நள்ளிரவில் பத்து பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை, புதுச்சேரியில் பரபரப்பு. புதுச்சேரியிலிருந்து மது பாட்டில்கள் கடத்திய திருவண்ணாமலையைச் சேர்ந்த மூன்று பேர் கைது. ராகு கேது பெயர்ச்சியை முன்னிட்டு மொரட்டாண்டி சனீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். பாஜக பிரமுகர் உமா சங்கர் நள்ளிரவில் பத்து பேர் கொண்ட கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்தவர் உமாசங்கர். இவர் பாஜகவின் மாநில இளைஞர் அணியின் துணைத் தலைவராக இருந்துள்ளார். இவர் மீது கொலை, வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக இவரை கொலை செய்வதற்காக பின் தொடர்ந்ததாக தெரிகிறது. இதுகுறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கப்பட்டதாகவும் தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து லாட்டரி அதிபர் மார்டின் என்பவரது மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பிறந்தநாள் விழா புதுச்சேரி முழுவதும் மிக பிரம்மாண்டமான அளவில் கொண்டாடுவதற்கு தயார் நிலையில் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகின்றது. இந்த ஏற்பாட்டில் முதல் நிகழ்ச்சியாக கருவடிக்குப்பம் சித்தானந்த கோவிலில் இருந்து பிறந்தநாள் ஊர்வலம் தொடங்க இருந்தது. இதற்காக ஏற்பாடுகளை உமாசங்கர் செய்து வந்துள்ளார். அப்போது கருவடிக்குப்பம் சாலையில் உள்ள தனியார் மண்டபத்தில் இதற்கான ஏற்பாடுகளை கவனித்து வந்த நிலையில் முகமூடி அணிந்த பத்திற்கும் மேற்பட்ட மர்ம நபர்களால் நள்ளிரவு வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து லாஸ்பேட்டை போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த நிலையில் சந்தேகப்படும்படியாக சிலரை விசாரணைக்கு அழைத்து சென்றுள்ளனர். மேலும் பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடையதால் குற்றவாளிகளில் தொடர்புடையவர்கள் யாரேனும் ஈடுபட்டுள்ளார்களா என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராகு கேது பெயர்ச்சியை முன்னிட்டு மொரட்டாண்டில் அமைந்துள்ள சனீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நவ கிரகங்களில் ஒன்றான ராகு பகவான் நேற்று மாலை நான்கு இருபது மணிக்கு மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் இடம்பெயர்ந்தனர். அதனையொட்டி புதுச்சேரி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை மொரட்டாண்டியில் அமைந்துள்ள சனீஸ்வரர் கோவில் வளாகத்தில் பனிரெண்டு அடி உயர ராகு மற்றும் கேது பகவான்களுக்கு சிதம்பர கீதாராம் குருக்கள் தலைமையில் சிறப்பு பூஜை நடைபெற்றது. இதனையொட்டி நேற்று காலை பதினோரு மணி அளவில் நட்சத்திர ராசி பரிகார ஹோமம் மற்றும் மகா பூர்ணாஹூதி நடைபெற்றது. பகல் பன்னிரண்டு மணிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் நூற்றி எட்டு லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. மாலை நான்கு இருபது மணி அளவில் ராகு மற்றும் கேது பகவான்களுக்கு பஞ்சலோக ஆபரண கவசம் சாற்றி மகா தீபாரதனை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பரிகார பூஜை செய்து வழிபட்டனர். பக்தர்களுக்கு கடலூர் குமார பாபா தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஓம் ரம் ராகுமூர்த்ததே நமஹ. ஓம் ரம் ராகவே நமஹ. ஓம் ரம் ராகவே. பிரசாதி வாங்கிக் கொள்ளுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட கீழ்ப்புத்துப்பட்டு ஐயனார் கோவில் அருகில் காவல் ஆய்வாளர் மீனா, தலைமை காவலர்கள் பாண்டியன், மோகன்தாஸ் மற்றும் செல்வம் ஆகியோர்கள் தலைமையில் மதுவிலக்கு சம்பந்தமாக வாகன தணிக்கை செய்து கொண்டு இருந்த பொழுது அவ்வழியாக வந்த டிஎன் தொண்ணூற்றி ஏழு டபிள்யூ ஐம்பத்தி மூன்று தொண்ணூற்றி ஆறு என்ற பதிவெண் கொண்ட காரை நிறுத்தி சோதனை செய்த பொழுது அதில் பாண்டிச்சேரியிலிருந்து மதுபானங்கள் கடத்தி வரப்பட்டது தெரிய வந்தது. மேலும் காரில் பயணம் செய்த திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுகா திருவெட்டிப்புரம் பகுதியைச் சேர்ந்த சம்பத்குமார், வெங்கட்ராயன்பேட்டையைச் சேர்ந்த செல்வ பாண்டியன் மற்றும் லோகநாதன் என தெரிய வந்துள்ளது. மேலும் மூவரையும் கைது செய்த கோட்டக்குப்பம் மதுவிலக்கு பிரிவு ஆய்வாளர் மீனா அவர்களிடமிருந்து இருநூற்றி ஐம்பத்தி ஓரு பாண்டிச்சேரி மது பாட்டில்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து வானூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பிராந்தியத்தில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளுக்கு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதிகரித்து வரும் கடும் கோடை வெயில் தாக்கத்தின் காரணமாக புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் ஆகிய நான்கு பிராந்தியங்களில் உள்ள அனைத்து அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகள் ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி முதல் வரும் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்படுவதாகவும், மீண்டும் பள்ளிகள் ஜூன் மாதம் இரண்டாம் தேதி முதல் வழக்கம் போல செயல்படும் என்றும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அறிக்கை வெளியிட்டுள்ளார். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று ஆசை வார்த்தை கூறி தன்னை வீழ்த்திவிட முடியாது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் வானூர் தொகுதிக்குட்பட்ட ஆரோவில் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முகாம் செயலாளர் மாநாடு தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் கலந்து கொண்டார். தொடர்ந்து சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி திருபுவனை தொகுதிக்குட்பட்ட சூரப்பட்டு கிராமத்தில் அம்பேத்கர் சிலை திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டு அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்தார். அப்போது அப்பகுதியில் இருந்த பெண்கள் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவருக்கு மலர் தூவி வரவேற்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தொகுதி துணைச் செயலாளர் பழனிவேல் தலைமை தாங்கினார். தொகுதி செயலாளர் ஈழவளவன் வரவேற்புரை ஆற்றினார். இந்நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் தேவபொழிலன், தலையாரி, பொதினி வளவன், நீ வளவன், அமுதவன், தமிழ்மாறன், நந்தன், அரிமா தமிழன், வண்ணன், ஆதவன், கார்முகில், எழில்மாறன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். சிலையை திறந்து வைத்த பின் தொல் திருமாவளவன் கூறுகையில், சோரப்பட்டு கிராமத்தில் புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலையை நிறுவி பல ஆண்டுகளுக்கு பின்னர் திறப்பு விழாவானது நடைபெற்றுள்ளது. இதனை திறந்து வைக்கும் மிகப்பெரிய வாய்ப்பினை தனக்கு வழங்கிய அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள் என தெரிவித்துக் கொண்டார்.
மேலும் அம்பேத்கருக்கு இணையாக எவரும் இல்லை, யாருடனும் அவரை ஒப்பிட முடியாது. அம்பேத்கரின் கல்வி அவருக்கு மட்டுமும் பயன்படுவதாக அமையவில்லை. அம்பேத்கரின் கல்வி தற்பொழுது கோடிக்கணக்கான மக்களை தலை நிமிர வைத்துள்ளது. அவர்கள் சிலை மட்டும் திறந்தால் போதாது, அவரை போற்றும் வகையில் அம்பேத்கர் பெயரில் படிப்பகம் கட்ட வேண்டும். மாணவர்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். படிப்பகம் கட்டி முடித்த பின் தனக்கு மீண்டும் அழைப்பு விடுக்க வேண்டும். தான் மீண்டும் வந்து படிப்பகத்தை திறந்து வைக்கும் வாய்ப்பை தனக்கு வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர் பதவி என்று ஆசை வார்த்தைகளால் தன்னை வீழ்த்திவிட முடியாது. அரசியலில் தான் எடுக்கிற முடிவு ஒவ்வொன்றும் அம்பேத்கரின் கருத்துக்களை மனதில் வைத்துக் கொண்டுதான் முடிவெடுப்பதாக அவர் தெரிவித்தார். முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவருக்கு பத்து கண்ணு சதுக்கத்தில் மாநில நிர்வாகி அரிமா தமிழன் மற்றும் ஊசுடு தொகுதி நிர்வாகி வீர இளந்தமிழன் தலைமையில் மேளதாளங்கள் முழங்க ஆளுயர மாலை அணிவித்து புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் மற்றும் பல்வேறு தொகுதி நிர்வாகிகள் அமோக வரவேற்பு அளித்தனர். கதிர்காமம் தொகுதியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையத்தை முதலமைச்சர் திறந்து வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை மூலம் கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட சண்முகபுரம் கொஞ்சம் கிளி மாரியம்மன் கோவில் வீதி உட்பட இரண்டு இடங்களில் சுமார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு குடிநீர் நிலையத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தொகுதி என்ஆர் காங்கிரஸ் பிரமுகர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அதானே வாங்க. வாங்க. எடுத்துக்கப்பா.
ம்.
ஆ. ஆ, நல்லது. தூங்க மாட்டேன்.
முதலியார்பேட்டை தொகுதியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்காக நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அதிகரித்து வரும் கோடை வெப்பத்தால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்கும் வகையில் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் ஆங்காங்கே அதிமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் முதலியார்பேட்டை பகுதியில் பொதுமக்களின் நலனுக்காக நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. மாநில அம்மா பேரவை செயலாளரும் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பாஸ்கர் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நீர்மோர் பந்தலை சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் கலந்து கொண்டு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு மோர், நுங்கு, இளநீர், தர்பூசணி, வெள்ளரி, கிர்னி உள்ளிட்ட பழ வகைகளையும் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுகவின் முக்கிய பொறுப்பாளர்கள், மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு வெப்பத்திலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள மோர் மற்றும் பழ வகைகளை வாங்கி அருந்தி சென்றனர். தொடர்ந்து கோடை காலம் முடியும் வரை முதலியார்பேட்டை தொகுதி முழுவதும் அதிமுக சார்பில் இலவச மோர் மற்றும் தண்ணீர் பொதுமக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த துணைத் தலைவரும் ஏஐசிசியின் ஒருங்கிணைப்பாளருமான தேவதாஸ் பிறந்தநாளை முன்னிட்டு காந்தி வீதி வைஷால் வீதி சந்திப்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு உணவு மற்றும் லட்டு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை பத்து முப்பது மணி அளவில் முத்தியால்பேட்டையில் உள்ள தென்கலை சீனிவாச பெருமாள் தேவஸ்தானத்தில் தங்கத்தேர் பவனியும் வழிபாடும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் தியாகராஜன் தலைமையில் சுரேஷ் வேலு முன்னிலையிலும் சிறப்பு விருந்தினராக முத்தியால்பேட்டை தொகுதி காங்கிரஸ் கட்சியின் பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். மேலும் நிகழ்ச்சியில் திருமுருகன், மருதுபாண்டியன், ராஜகுமார், கோவிந்தராஜ், டூப்ளிஸ் பரந்தாமன், ஆறுமுகம், கிருஷ்ணராஜ், ஆனந்தபாபு, அம்சா, பன்னீர்செல்வம், சதீஷ் மற்றும் ஊர் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். மேலும் கடும் வெயிலின் தாக்கத்தில் அவதிப்படும் பொதுமக்களுக்கு தர்பூசணி பழம் வழங்கப்பட்டது. திருச்சிற்றம்பலம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி அருகில் விழுப்புரம் மாவட்டம் திருச்சிற்றம்பலம் பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் விழுப்புரம் தென்கிழக்கு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், வருகின்ற மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி திருச்சிராப்பள்ளியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாபெரும் பேரணி நடைபெற உள்ளது என்றும், மத நல்லிணக்கத்தை தேசிய அளவில் பேணி காப்பதற்காக இந்த பேரணி நடைபெற உள்ளது என்றும், இதேபோல் ஈழத்தமிழர்களின் பாதுகாப்பை வாழ்வாதார உரிமைகளை முன்னிறுத்தி மே பதினெட்டாம் தேதியன்று ஒவ்வொரு மாவட்ட தலைநகரத்திலும் முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை நினைவேந்தல் நிகழ்வை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாத படுகொலை மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் அளிக்கிறது. இந்திய மக்களிடையே சகோதரத்துவத்தை பேணி பாதுகாக்காமல் இத்தகைய பயங்கரவாதத்தை நாம் எதிர்கொள்ள முடியாது. பாஜக, ஆர் எஸ் எஸ் ஆகிய சங் பரிவார் அமைப்புகள் இந்தியர்களிடையே மதத்தின் பெயரால் முரண்பாடுகளை ஒருமைப்படுத்துகிறார்கள். குறிப்பாக சிறுபான்மையினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விதைக்கிறார்கள். இது இந்தியர்கள் என்கின்ற உணர்வோடு ஒருங்கிணைந்து செயல்படுவதற்கு எதிரான போக்காகும். காஷ்மீரில் நடந்த பயங்கரவாதம் இனி தொடராமல் இருக்க வேண்டுமானால் இந்தியர்கள் அனைவரும் மதம் கடந்து சாதி கடந்து சகோதரர்களாய் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை உள்ளது என்பதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சுட்டிக்காட்ட விரும்புகிறது என்று தெரிவித்தார்.
குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை ஸ்ரீ யோகமாய லலிதாம்பிகை ஆலயத்தில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகை திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் சித்திரை மாத அமாவாசையை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பச்சை பட்டுடுத்தி எலுமிச்சை பழங்கள் மற்றும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட அம்மனுக்கு சோடச தீபாராதனைகள் காட்டப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதா மற்றும் ஸ்ரீ யோகமாயா லலிதாம்பிகைக்கு சகசரநாமம் பாடப்பட்டு மகா தீபாராதனைகளும் காட்டப்பட்டது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு லலிதாம்பிகை அம்மனை வழிபட்டு சென்றனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி இருநூற்றி ஐம்பது மகளிர் குழுக்களுக்கு நல உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டது. திமுக தலைவர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு முத்தியால்பேட்டையில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நல உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கட்சியின் அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். முத்தியால்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் இருநூற்றி ஐம்பது மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த ஐயாயிரம் மகளிருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார், சம்பத், முன்னாள் அமைச்சர் சிவக்குமார், தலைமைச் செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் கோபால், திமுக இளைஞரணி மாநில துணை அமைப்பாளர் டாக்டர் ரித்தீஷ், தொகுதி நிர்வாகிகள், கழக பொறுப்பாளர்கள், மகளிர் குழு உறுப்பினர்கள் மற்றும் தொகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் தொள்ளாயிரத்து ஐந்து ரூபாய், ஒரு பவன் எழுபத்தி இரண்டாயிரத்து நாற்பது ரூபாய், வெள்ளி பத்து கிராம் ஆயிரத்து தொண்ணூறு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். பாஜக பிரமுகர் நள்ளிரவில் பத்து பேர் கொண்ட மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை. புதுச்சேரியில் பரபரப்பு. புதுச்சேரியிலிருந்து மது பாட்டில்கள் கடத்திய திருவண்ணாமலையைச் சேர்ந்த மூன்று பேர் கைது. ராகு கேது பெயர்ச்சியை முன்னிட்டு மொரட்டாண்டி சனீஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.